வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே சிந்திக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக யோசிக்கிறது அதிக திறமை வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்க புது விஷயத்தை உருவாக்குறதுலையும் சிறந்தவங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட இருந்தும் புதிய விஷயங்களை கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுலையும் இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும்னு சொல்லலாம். அதாவது இவங்களை மட்டுமே நம்பி இருக்க மாட்டாங்க, மற்றவங்களை நம்பியும் இந்த புதிய விஷயத்துல இறங்குவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ராசிகள்லாம் மகர ராசிக்காரங்களும் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. ஆனால் தோல்வி பெற மாட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பாக தோல்வி பெற்றதுக்கு பிறகுதான் இவங்க வெற்றியும் கண்டிப்பாக பெறுவாங்கன்னு சொல்லலாம். அந்த தோல்வியிலேருந்து நிறைய பாடங்களை கற்றுக்குவாங்க. கற்றுக்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில ரொம்பவுமே சிறப்பாக வருவாங்க. வாழ்க்கையில உள்ள நுணுக்கங்களை தெரிஞ்சு வச்சுட்டு இவங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க எப்பவுமே தர்மத்தை வழியை பின்பற்றணும்னு நினைப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சனி பகவான் அதிபதியாக இருப்பார். அதனால எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா பொறுமையோட செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு இருக்கும். குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பொறுமையாக இருந்து செயல்படுவாங்க இவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தர்ம வழியில பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே சொந்த தொழில் இவங்களுக்கு செய்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். அதாவது வேலைக்கு போகிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் தான். இவங்களுக்கு வேலைக்கு போகிறது பிடிக்காது. ஆனால் சொந்த தொழில் செஞ்சு முன்னேற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்வோர்களாக இருந்தாலும் சரி, இவங்க பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு உயர் அதிகாரிகளாக இருக்கிற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தலைமை பொறுப்பில் இருந்து ஆர்டர் செய்கிற இடத்துல இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்கள வழி நடத்தக்கூடிய இடத்துல இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கலைத்துறையில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது கலை சார்ந்த விஷயங்களே இருப்பாங்க. இவங்களுக்கே பார்த்தீங்கன்னா கலையில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீடாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வருவார்.
அதாவது தனுசு ராசியாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா குருவுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறையாவே அமையும் சொல்லலாம். அதாவது இவங்க செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய செலவு பண்ணுறதாக அமையும் இவங்க வாழ்க்கையில். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க கடுமையான உழைப்பாளிகள்னு சொல்லிடலாம். அதாவது இவங்க உழைக்கக்கூடிய நபர்கள், உழைப்பாளியை வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்பவுமே திறமைசாலிகளாக இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வேலை செய்யற நேரம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதாவது இவங்க ரெஸ்ட் எடுக்கிற நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்பவுமே குறைவாக தான் இருக்கும். வேலை செய்யற நேரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதாவது ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் கூட அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற சிந்தனைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் ஒரு நுட்பம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஏனோ தானோனால இவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இவங்க வேலை செய்கிறத இவங்களே கண்காணிப்பாங்கன்னு கூட சொல்லலாம். முக்கியமாகவே பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க பொறுமைசாலிகள்னு சொல்லிடலாம். இவங்க குறிப்பாக பொறுமைசாலிகள்னால் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மட்டும் இவங்க பொறுமையாக இருப்பாங்க. அதாவது இவங்க வாய்ப்பை கிரியேட் பண்ணிக்க மாட்டாங்க, பொறுமையாக இருந்து இவங்க கிடைக்கிற வாய்ப்பை அந்த டைமில் யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த அளவுக்கு பொறுமைசாலிகள் இவங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா பல வெற்றிகளையும் இவங்க அடைவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதாவது பேச்சாலேயோ இல்லை முக பாவனைகள்னாலேயோ ஏதோ ஒரு விஷயங்கள்னால கண்டிப்பாக மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவியம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க குழந்தையிலேருந்து பெரியவர்கள் ஆகிற மட்டும் சில கஷ்டங்கள் கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் இருக்கும். இள வயதுலேருந்து கண்டிப்பாக முதிர் வயது மட்டும் இவங்களுக்கு பல நன்மைகளை கண்டிப்பாக அடைவாங்க. அதாவது இவங்க பட்ட கஷ்டங்களில் இருக்கிற அனுபவத்தை எடுத்து வச்சு கண்டிப்பாக வாழ்க்கையில் இவங்க வெற்றி அடைவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாராட்டுக்காக ஏங்குற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க செய்கிற செயலை பார்த்திங்கன்னா மற்றவங்க பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க எப்போவுமே பிடிவாத குணம் இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். பிடிவாதம் பிடிச்சே நிறைய விஷயங்களை வெற்றி அடைவாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிடிவாதம் கண்டிப்பாக சொல்லிட முடியாது. இவங்களுக்கு எது தேவையோ அதுக்காக ரொம்பவுமே பிடிவாத குணமாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மற்றவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறது இவங்களுக்கு முக்கியமே கிடையாது. அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதையே செயல்படுத்தக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்க என்னைய தப்பாக சொல்கிறாங்க, இல்லைன்னா தப்பாக வழி நடத்துகிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் அவங்க நினைக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டுமே செய்வாங்க. அப்புறம் முக்கியமாகவே பார்த்திங்கன்னா மற்றவங்களை அனுசரித்து போகிறதுல இந்த மகர ராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு நிறையா பார்த்திங்கன்னா தனி சிறப்பு இவங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் மற்றவங்களையும் நிறைய விஷயங்களை அனுசரித்து போவாங்க. இவங்களுக்கு எவ்வளோதான் பெரிய திறமைகள் இருந்தாலும் சரி மற்றவங்க கிட்ட அதை வெளிக்காட்ட மாட்டாங்க. தற்புகழ்ச்சிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்காதுன்னு சொல்லலாம்.
அதாவது இவங்க வேலை செய்யும் போது மற்றவங்க பாராட்டணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களோட திறமைகளை மறைச்சி தான் வச்சுருப்பாங்க, மற்றவங்ககிட்ட கம்பீரமாலாம் காமிச்சிக்க மாட்டாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் பெரிதளவில் கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்லலாம். இவங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பொருளாதாரம் கண்டிப்பாக இவங்களுக்கு அமையும். அந்த சிறப்பு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்புறம் இந்த மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க பேச்சாற்றல் கொண்டவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் இவங்க பேசுறது பொய்யா இல்லை நிஜமாங்கிறது கண்டுபிடிக்கிறது கஷ்டம்னு சொல்லலாம். அதாவது பொய்யை உண்மை மாதிரியே பேசுவாங்க, உண்மையை பார்த்தீங்கன்னா பொய் மாதிரியே பேசுவாங்க. மற்றவங்க அதை எப்படி அது உண்மையாக பொய்யாங்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்பவுமே கஷ்டம். அந்த திறமையே இவங்களுக்கு உண்டு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பொருள் ஆதாரம் சார்ந்த பிரச்சனைகள் பெரிதளவில் இருக்காது. இவங்கக்கிட்ட பணம்ங்கிறது ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முக்கியமான காலகட்டத்தில் பண தேவைகள் ஏதாச்சும் வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பணம் இவங்களுக்கு இருக்காது. அந்த சூழ்நிலை இவங்களுக்கு அமையும். அதாவது இவங்ககிட்ட பணம் இருக்கும், எங்கேயாச்சும் கொடுத்து வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு தேவைங்கும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த பணம் இவங்ககிட்ட கைக்கு கிடைக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சுயமாக சம்பாரித்து சொத்து வாங்குற அமைப்பு நிறையாவே இருக்குன்னு சொல்லலாம். ஒருவேளை பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தால் அங்கே இதைய அவங்க அனுபவிக்க முடியாது. அப்படி இல்லைன்னா அதில் ஏதாச்சும் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக கூட அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கூட யாராச்சும் தம்பி தங்கை இந்த மாதிரி யாராச்சும் கண்டிப்பாக பிறந்திருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வீட்டில் ஒரு குழந்தை அப்படிங்கிறது இருக்காது, இவங்களோட சேர்த்து 2 அல்லது 3ஆக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த மகர ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக நிறைய உழைக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு மட்டுமே உழைக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இவங்க உழைக்கிற வர்ற காசுக்கு பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு நிறைய உதவிகளாக அமையும் சொல்லலாம். குறிப்பாகவே பார்த்திங்கன்னா இவங்க குடும்ப நபர்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ரொம்பவுமே ஸ்பீடாக செய்கிற தன்மையும் இவங்களுக்கு இருக்குது. பொறுமையாகவும் செய்வாங்க, தேவைப்பட்டால் ஸ்பீடாகவும் செய்வாங்க. அப்புறம் இவங்க அப்பா பார்த்திங்கன்னா ரொம்பவுமே திறமைசாலியாக கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தேவையான சொத்து அவரே சேர்த்து வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதிக புத்தி கூர்மையாக இவங்க அப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எப்பவுமே ஃப்யூச்சருக்கு தேவையான நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்க அப்பா வந்து சுயநலவாதியாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்க குடும்பம் இவங்களுக்கு சார்ந்த விஷயங்களை மட்டுமே செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு தேவையான விஷயத்தை இவங்க அப்பா கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் இவங்க அம்மா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பு தோரணை இவங்களுக்கு இருக்கும். அதாவது ரொம்பவுமே கண்டிப்பாக இருப்பாங்க. அதிகாரம் இவங்க குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அதிகாரத்தன்மை இவங்க அம்மாவுக்கு தான் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்களும் அவங்களும் வாக்குவாதம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், பெரியதளவில் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக சின்ன வாக்குவாதம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அன்பு பாசமும் அங்கே கண்டிப்பாக அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயத்தில் ஒத்துழைப்பாங்கன்னு சொல்லலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ரொம்பவுமே ஸ்பீடாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்களை யோசிச்சு தான் செய்யக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற தொழிலில் அவங்களும் ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்கிற மாதிரி அமைப்பு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தா உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கை துணைக்கும் பெரிதளவில் எந்த ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்காது. உங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தொழிலை ரொம்பவுமே சிறந்து விளங்குவாங்க. குறிப்பாக அவங்களோட பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயங்களை வரக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் உங்களை மாதிரியே அவங்களும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் ஆர்வம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேக்கப் பண்ணுறது, அப்புறம் இந்த வாசனை திரவியம் சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகள் மேலே நிறைய அன்பு வச்சுருப்பீங்க. அந்த குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே நிறைய அன்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அங்கே பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேர்த்துக்குமே கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 100% நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.